வணக்கம். சாப்பிட்டதற்கு பணம் கேட்டதற்கு கடை உரிமையாளரை தாக்க முயன்ற உதவி சிறப்பு காவல் ஆய்வாளர். விஷயம் கேள்விப்பட்டவுடன் கண்கள் சிவந்த amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தருமபுரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் என நாள்தோறும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இம்மருத்துவமனை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி வருகிறது. சுற்றுவட்டார பகுதி மக்களும் இங்கு வந்துதான் சிகிச்சை பெற்றுச் செல்வது வழக்கம். இப்பகுதியில் புறக்காவல் நிலையம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலையத்தில் உள்ள போலீசார் சுழற்சி முறையில் வேலை செய்து வருகின்றனர். அதேபோல் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரே ஹோட்டல் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ஹோட்டலை வீரமணி என்பவர் நடத்தி வருகிறார். இந்த ஹோட்டலில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் காவேரி தினமும் சாப்பிடுவது வழக்கம். அப்படி சாப்பிடும் உணவிற்கு கையில் உள்ள பணத்தை கொடுத்துவிட்டு பின்னர் தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விடுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோல் நேற்றும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த காவேரி அவர்கள் சாப்பிட்ட உணவிற்கான பணத்தை கொடுக்காமல் பின்னர் தருவதாக கூறியிருக்கிறார். அதேபோல் மாலையிலும் உணவு சாப்பிட்டுவிட்டு சென்றபோது வீரமணியின் மகன் முத்தமிழ் ஏற்கனவே நேற்று சாப்பிட்ட உணவிற்கு சேர்த்து பணம் கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த எஸ்எஸ்ஐ காவேரி கடை உரிமையாளரை கெட்ட வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் பணத்தை தூக்கி வீசியிருந்த எஸ்எஸ்ஐ காவேரி முத்தமிழை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் தான் அணிந்திருந்த ஷூவை காலிலிருந்து கழற்றி முத்தமிழை காவேரி அடிக்க முற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கடையில் இருந்தவர்கள் அவரை தடுத்ததை அடுத்து காவேரி அங்கிருந்து சென்றுள்ளார். ஹோட்டலில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான இந்த காட்சிகள் சோசியல் மீடியாக்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இதற்கிடையே தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நிலையில் இது குறித்தறிந்த amaichar udhayanidhi அவர்கள் சம்பந்தப்பட்ட நபர் மீது உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு amaichar udhayanidhi அவர்கள் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி இது தொடர்பான விசாரணையில் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் காவேரியை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட எஸ்பி மகேஸ்வரன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் amaichar udhayanidhi அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதினேழு நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கிறார். இதனால் கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என அனைத்தையும் amaichar udhayanidhi அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார். அதன்படி கடந்த ஒரு வாரமாக சற்றும் ஓய்வில்லாமல் amaichar udhayanidhi அவர்கள் சுற்றி சுழன்று பம்பரமாய் வேலை பார்த்து வருகிறார். அந்த வகையில்தான் எங்கு சிறு சிறு தவறுகள் நடந்தாலும் உடனடியாக அதனை தன் கவனத்திற்கு கொண்டு வந்து உடனடியாக அது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார் amaichar udhayanidhi அவர்கள். அந்த வகையில்தான் நேற்றைய தினம் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிய இந்த செய்தியை பார்த்தவுடன் உடனடியாக amaichar udhayanidhi அவர்கள் சாட்டையை சுழற்றியிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் சற்றும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் amaichar udhayanidhi அவர்கள் சிறு சிறு விஷயங்களை கூட புறம் தள்ளாமல் அதனையும் உன்னிப்பாக கவனித்து உரிய நடவடிக்கை எடுத்து வரும் udhayanidhi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.